Ramayanam. தசகிரீவனுக்கும் மந்தோதரிக்கும் திருமணம் நடந்தது வரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சக்தி என்று அளவிட முடியாத பெருமை வாய்ந்த ஆயுதத்தை மயன் தசகிரீவனுக்கு கொடுக்கிறான். இலங்கைக்கு மனைவியுடன் வந்த தசகிரீவன் விரோசனனுடைய பேத்தியான வஜ்ரஜ்வாலா என்ற பெண்ணை தன் சகோதரன் கும்பகர்ணனுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். சைலூசன் என்ற கந்தர்வனின் மகள் சரமா என்பவளை விபீஷ்ணனுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். திருமணம் செய்து கொண்ட மனைவியார்களுடன் ராட்சசர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. மந்தோதரி மேகநாதன் என்ற மகனை பெற்றாள். பிறந்த உடனே மேகம் இடி இடிப்பது போல உரத்த குரல்ல குழந்தை அழுதது. அந்த ஓசையில் இலங்கை நகரமே ஸ்தம்பித்து விட்டது. அதனால தசகிரீவன் தன் மகனுக்கு மேகநாதன் அப்படின்னு பெயரிட்டான். மேகநாதன் தாய் தந்தையருக்கு எல்லையில்லாத ஆனந்தத்தை தருபவனா வளர்ந்தான். பிரம்மாவின் வரம் காரணமாக கும்பகர்ணனுக்கு அளவில்லாத தூக்கம் வர ஆரம்பிக்குது. அரசனான தனது சகோதரன் கிட்ட உறக்கம் என்னை வாட்டுது, எனக்கு தகுந்தாறு போல வீட்டை கட்டித்தா அப்படின்னு கேட்டுக்கொண்டான் கும்பகர்ணன். தசகிரீவனும் விஸ்வகர்மாவுக்கு இணையான சிற்பிகளை வைத்து கும்பகர்ணனின் உடல் பருமனுக்கு ஏற்றார் போல அழகிய ஒரு மாளிகையை கட்ட உத்தரவிட்டான். ஒரு யோஜன தூர நீளமும் 2 மடங்கு அகலமுமாக மாளிகை உருவாகுது. கும்பகர்ணன் உறக்கத்துல ஆழ்ந்தான். 6 மாதங்கள் தூங்கியும் 6 மாதங்கள் உணவு சாப்பிட்டும் சாப்பிட்ட களைப்பில் ஓய்வு எடுப்பதுமாக கும்பகர்ணனோட வாழ்க்கையில பல வருடங்கள் கழியுது. கும்பகர்ணன் இவ்வாறு காலத்தை கழித்த போது தசகிரீவன் தேவர்கள், யட்சர்கள், கந்தவர்களை போரில் வென்றான். பூஜைகள், யாகங்கள் நடக்கும் இடங்கள் மற்றும் தேவலோகத்து நந்தவனம் போன்ற இடங்களை தசகிரீவன் அழிக்கிறான். தேவர்களின் இருப்பிடத்தை அழிப்பதையே காரியமாக கொண்ட தசகிரீவனை திருத்தனோ அப்படின்னு எண்ணிய குபேரன் ஒரு தூதுவனை அனுப்ப என்றான். தசகிரீவனுக்கு கேட்டதும் இலங்கையை திருப்பி கொடுத்ததை சுட்டிக்காட்டி அறிவுரை சொல்லி தூதுவன் ஒருவனை தசகிரீவனிடம் அனுப்பினான் குபேரன். அந்த தூதுவன் முதல்ல விபீஷ்ணன் கிட்ட போறான். அவனை நன்றாக உபசரித்த விபீஷ்ணன் உறவினர்களின் நலம் விசாரித்த பின் தூதுவனை சபைக்கு அழைத்து சென்று தசகிரீவனுக்கு அறிமுகப்படுத்துறான். குபேரங்கிட்ட இருந்து வந்த தூதுவன் தான் கொண்டு வந்த செய்தியை சொல்றான். உங்களுக்கும் உங்கள் சகோதரர் குபேரன் இருவருக்குமே சமமான குல மரியாதையும் செல்வங்களும் உள்ளது. உங்களுக்கு இலங்கையை கொடுத்து விட்ட குபேரன் கைலையை தனது இருப்பிடமாக கொண்டு தவங்கள் பல செய்து வர்றார். இதனால சிவனோட அருளையும் பார்வதியோட அருளையும் பெற்றிருக்கார். உங்களால் பல முறை குபேரன் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கார். ஆனாலும் தனது சகோதரனான நீங்கள் தர்மத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்துல குபேரன் என்ன இங்கு அனுப்பியிருக்கார். அரசனான நீங்கள் தர்மத்தின்படி நடந்து கொள்வது நல்லது. தேவர்களின் நந்தவனத்தை அழித்ததாகவும் ரிஷிகளையும் தேவர்களையும் வதைத்ததாகவும் கேள்விப்பட்டோம். பலரை அழித்து நாசமாக்கியதாக தெரிகிறது. உங்களது செயல் நமது குலத்திற்கு தலை குனிவை ஏற்படுத்துது. குலத்தின் பெருமையை கெடுக்கும் அதர்ம செயல்களை செய்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் தேவ கணங்களை அடித்தது போலவே அவர்களும் உங்களை வதம் செய்ய என்ன வழி என்று யோசித்து வர்றாங்க. எனவே இனிமேல் இது போல அதர்மமான செயல்களை செய்யாதே அப்படின்னு தூதுவன் சொல்லி முடிக்கிறான். குபேரனோட தூதுவன் சொன்னதை கேட்ட ராவணனின் கோபம் கட்டுக்கடங்காமல் போகுது. அதனால தூதுவன் அமர்ந்திருந்த ஆசனத்துல தனது காலை வைத்து அவனை அவமரியாதை செய்தான் தசகிரீவன். தூதுவனே, நீ சொல்வது எனக்கு நன்மை தருவதா இல்லை? நீ சொல்வதை என்னால கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. இதுவரை குபேரன் எனக்கு மூத்தவன் அப்படிங்கிறனால எதுவும் செய்யாம விட்டு வச்சேன். இப்பொழுது எனக்கு உபதேசம் சொல்லி அனுப்பும் அளவிற்கு வந்துட்டான். இனி அவனை விட்டு வைக்க மாட்டேன். எனது பலத்தால மூ உலகையும் வெற்றி பெறுவேன். எதிர்ப்பவர்களை யமலோகம் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே தனது வாளால் தூதுவனோட தலையை வெட்டிய தசகிரீவன் அவனது உடலையும் தலையையும் ராட்சசர்களுக்கு உணவாக கொடுத்தான். தசகிரீவனோட இந்த செயலை கண்டதும் அரசவையில இருந்தவர்கள் தசகிரீவனை வாழ்த்தி புகழ்ந்து பேசுறாங்க. இதனால தற்பெருமை கொண்ட தசகிரீவன் மூன்று உலகையும் வெற்றி கொள்ள முடிவெடுக்கிறான். குபேரனை முதல்ல எதிர்க்கணும் அப்படின்னு எண்ணிய தசகிரீவன் மகோதரன், பிரகஸ்தன், மாரிசன், சுகன், சாரணன், தும்ராசன் என்ற 6 மந்திரிகளோட முதல்ல குபேரன் இருக்கும் கைலையை நோக்கி புறப்படுறான். தங்கள் பலத்தால் எல்லையில்லா கர்வம் உடைய இவர்கள் யுத்தம் செய்ய ஆவலுடன் கைலாச மலையை சென்று அடைகிறாங்க. இவர்களை காவலர்களால தடுக்க முடியல. காவலர்கள் குபேரங்கிட்ட சென்று முறையிட்டாங்க. தசகிரீவன் யுத்தம் செய்ய வந்திருக்கான் அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட குபேரன் யுத்தம் செய்ய தனது படைகளுக்கு அனுமதி கொடுக்கிறான். கோரமான பெரும் யுத்தம் தொடர்ந்து நடக்குது. ராட்சசர்கள் தொடர்ந்து நடந்த யுத்தத்தினால களைத்து விட்டாங்க. தசகிரீவன் குபேரனின் படைகளை எதிர்த்து நிற்க முடியாம திணறான். மூச்சு முட்டுவது போல உணர்ந்தான். மழை பொழிவது போல அம்புகள் அவனை தடுத்தன. அம்புகள் பட்டதனால ஏற்பட்ட காயம் அவனை வருத்தியது. இதனால கோபமடைந்த தசகிரீவன் தன் படைகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் விதத்துல கோஷம் எழுப்பி கத்திக்கொண்டே ஓடி தனது கதையை சுழற்றி யுத்தம் செய்தான். இதனால புத்துணர்ச்சி அடைந்த ராட்சச படைகள் குபேரனின் படைகளை கொன்று குவிக்கிறாங்க. இறுதியில ராட்சச படைகளின் முன் நிற்க முடியாம குபேரனோட படைகள் தோற்று ஓடுறாங்க. குபேரனோட படைகள்ல இறந்தவர்கள் சொர்க்கம் செல்வதை கண்ட ரிஷிகள் ஆகாயத்துல கூடி நின்று வாழ்த்துறாங்க. யுத்த களத்துல நடந்தவற்றை குபேரனிடம் சென்று படை வீரர்கள் சொல்றாங்க. குபேரன் யுத்த களத்திற்கு வந்து தசகிரீவன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். துஷ்டனே, நான் கூறிய அறிவுரையை கேட்காம எனது தூதுவனையும் கொன்று தவறு செய்து கொண்டே போற. நீ செய்த தவறுக்கான பலன் உனக்கு தெரிய வரும்போது நீ முற்றிலும் அழிந்திருப்ப. தெரியாம விஷத்தை அறிந்துவிட்டு தெரியாம செய்த தவறுதானே என்று கூறிவிட்டால் விஷம் வேலை செய்யாம போயிடுமா? தாய் தந்தையரையும் குருவையும் யார் அவமதிக்கிறானோ அதன் பலனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அவர்கள் யமலோகம் செல்லும் போது இதனை அறிவார்கள். நிலையில்லாத இந்த சரீரத்தில் தவம் செய்து தன்னை செம்மைப்படுத்தி கொள்ளாதவன் தனது முடிவு காலம் வரும்போது ரொம்பவே சிரமப்படுவான். நீ உன் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்க அப்படின்னு குபேரன் தசகிரீவனோட யுத்தம் செய்கிறான். குபேரனுக்கும் தசகிரீவனுக்கும் யுத்தம் கடுமையா நடக்குது. தசகிரீவன் தன் மாயத்தை காண்பித்து மறைந்து நின்று பலவிதமான ரூபங்களை எடுத்து யுத்தம் செய்து குபேரனை அலக்களித்து இறுதியில தனது பெரிய கதையால ஓங்கி அடிக்கிறான். குபேரன் வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட மரம் போல தரையில விழுகிறான். குபேரனின் படைகள் அவனை நந்தவனத்துக்கு கொண்டு போய் அவனோட மயக்கத்தை தெளிவிக்கிறாங்க. தசகிரீவன் குபேரனை வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு மகிழ்றான். தன்னுடைய வெற்றியை கொண்டாட குபேரனுடைய புஷ்பக விமானத்தை அபகரித்து எடுத்துக்கொண்டான். அதன் தூண்கள் தங்கத்தால் இருந்தது. தோரணங்கள் வைடூரியம் இழைத்து கட்டப்பட்டிருந்தது. முத்துக்களால் வலைகள் பின்னப்பட்ட ஜன்னல் இருந்தது. மனோவேகத்தில் செல்லக்கூடியது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்திற்கு கொண்டு செல்லும் வல்லமை உடையது. ஆகாயத்துல பறக்கும், அது விரும்பிய ரூபத்துல மாற்றி அமைத்துக் கொள்ளும் வசதியோட இருந்தது. அதன்படி மணிகள் இழைத்து பொன்னால் செய்யப்பட்டு இருந்தது. மூன்று உலகையும் வெற்றி கொண்ட இருமாப்புடன் குபேரன் இருந்த கைலாச மலையின் ஒரு பகுதியை தன் ஆற்றலால் வெற்றி பெற்றதாக மகிழ்ந்து கொண்டாடினான். குபேரனை வெற்றி பெற்ற தசகிரீவன் அங்கிருந்து புஷ்பக விமானத்துல கைலை மலைக்கு செல்ல முயற்சித்தான். அங்கிருந்த மலை தங்கம் போல ஜொலிக்குது. அழகிய வனங்களை கொண்ட அந்த மலையில் ஏறும்போது புஷ்பக விமானம் நின்றுவிட்டது. ஏன் நின்றுவிட்டது அப்படின்னு மந்திரிகளோட கலந்து ஆலோசித்தான். ஏன் நான் நினைத்தபடி செல்லல? இந்த மலையில் யாராவது என்னை தடுக்கிறார்களா அப்படின்னு சுற்றுமுற்றும் பார்த்தான். அப்பொழுது மாரிசன் பதில் சொல்றான், காரணம் இல்லாம இந்த புஷ்பக விமானம் நிற்கல. இது குபேரனை தவிர மற்றவர்களுக்கு வாகனமாக பயன்படாது என்ற விதிமுறை ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்பொழுது சிவபெருமானுடைய வாகனமான நந்தி பகவான் கருப்பும் மஞ்சளுமான நிறமும் புஜ பலத்துடன் கூடிய உருவத்துடன் வித்தியாசமான தலையுடன் வித்தியாசமான உருவமாக தசகிரீவன் அருகில் வந்து பேச ஆரம்பிக்கிறார். சிவனுடைய கிங்கரன் நான், எனது பெயர் நந்திகேஸ்வரன். தசகிரீவா, திரும்பிப்போ. இந்த இடம் சிவனின் இருப்பிடம். இந்த இடத்தை யாராலும் நெருங்கி வர முடியாது. சிவனை காணும் பாக்கியம் பெற தகுதியானவர்கள் மட்டுமே இங்கு நுழைய முடியும் என்பது விதிமுறை. துர்புத்தியுடன் இருக்கும் நீ திரும்பிப்போ, இல்லைனா நாசமடைவாய் அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறார். இதை கேட்ட தசகிரீவன் நந்தி பகவானின் உருவத்தை அலட்சியமாக பார்த்து இடி இடிப்பது போல சிரித்து அவரது உருவத்தை பார்த்து ஏளனம் செய்து சிரிக்கிறான். இதனால கோபம் கொண்ட நந்தி பகவான் கடுமையான குரல்ல, தசகிரீவா, எனது உருவத்தை பார்த்து ஏளனம் செய்து சிரித்து விட்டாய். இப்பொழுதே நான் உன்னை வதம் செய்து அழித்து விடுவேன். அது என்னால் முடியும். பிரம்மா உனக்கு அளித்த வரத்திற்கு மரியாதை செய்யும் விதமாக உன்னை நான் விடுறேன். இரண்டாவதாக, உனது தீய செயல்களால் நீ ஏற்கனவே அழிந்து விட்டாய். இப்பொழுது இருப்பது வெறும் சதை பிண்டம் மட்டுமே. வெறும் சதை பிண்டத்தை கொள்வதால் பயன் ஒன்றும் இல்லை. நீ என்னை ஏளனம் செய்ததன் விளைவாக எனது பலமும் வீரியமும் தேஜஸும் உள்ள வானரங்கள் உனது குலத்தை நாசம் செய்ய வருவார்கள். நகமும் பற்களுமே ஆயுதங்களாகவும் மனோவேகத்தில் செயல்படுபவர்களாகவும் வெறிகொண்டு யுத்தம் செய்பவர்களாகவும் பெரிய மலை போன்ற உருவத்துடன் வருவாங்க. அவர்கள் உன் கர்வம், அகங்காரம் இவற்றை அடக்குவாங்க.
உன்னை சார்ந்திருக்கும் மந்திரிகள், புத்திரர்கள், உற்றார் உறவினரோடு நாசமடைவாய் அப்படின்னு சொல்றாரு. நந்தி பகவான் இப்படி சொன்னதும் தேவர்கள் நந்தி பகவானின் மீது மலர்களை தூறாங்க. தேவ துந்துதிபிகள் முழங்குது. இனி என்ன நிகழ்ந்தது? இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.